கோவையில் ஸ்ரீ வேட்டைக்கார சுவாமி திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபாடு. கோவை ஆலாந்துறை பகுதியில் உள்ள சுமார் 100 ஆண்டு பழமையான ஸ்ரீ வேட்டைக்காரன் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழா ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களை உள்ளடக்கிய வேதமான வேத வேத முறைப்படி நடந்தது. இந்த விழா கடந்த 30ஆம் தேதி துவங்கியது. மங்கள இசை, முகூர்த்த கால் நடுதல், கணபதி கோமம், தீபாவளனை பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து புனித தீர்த்தம், புனித மண் எடுத்தல், முளைப்பாரி அழைத்தல் போன்ற நிகழ்ச்சிகளும் மேலதாளத்துடன் நடைபெற்றது. மாலை முதல் காலை வரை யாக பூஜை துவங்கி கடந்த 2 தினங்களாக நடைபெற்றது. இன்று காலை சுமார் 9 மணி அளவில் கும்பாபிஷேகம் நிகழ்வானது ஸ்தபதி சுரேஷ் சாஸ்திரி தலைமையில் நடைபெற்றன. தொடர்ந்து அனைவருக்கும் மகா அன்னதானம் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆலாந்துறை சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான ஊர் பொதுமக்கள் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் முன்னாள் அமைச்சர் SP Velumani மற்றும் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP Anbarasan அவர்களது தலைமையில் கடந்த 4 நாட்களாக ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் சார்பில் சிறப்பாகவும் செய்திருந்தனர்.